கலக்கலாம். இந்த கடலை புண்ணாக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்க செடிக்கு போடுறதுக்கு, அந்த கடலை புண்ணாக்கு இல்லைன்னா நீங்கள் நிலக்கடலையை கூட நீங்கள் அரைச்சிட்டு அதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். நிலக்கடலையோட நிலக்கடலை பொடியோட பலாக்கொட்டை பொடி, அதுக்கப்புறம் இந்த நகாப்பழம் விதைகள் அரைச்சி வச்சுருந்த பொடி, இந்த வேப்பம் புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். மே வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்குது, பவுடராக கிடச்சா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது புண்ணாக்கு, நீங்கள் வந்து வேப்ப கொட்டை பொடி கூட சேர்த்துக்கலாம். அது கூட இந்த சாம்பல் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த கொட்டைகள்லாம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு வந்து ஒரு மூணில் ஒரு பங்காவது சேர்க்கணும் சாம்பல். நீங்கள் அடுப்பு சாம்பல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது இல்லாததுனால நான் இந்த உமிக்கறி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தரவாக கலந்து நம்ம டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் விதைகள் இருக்குது இல்லைங்களா, அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் இந்த சாம்பல் போட்டிங்கன்னா அந்த கண்ட்ரோல் ஆகிடும். அதனால் கொஞ்ச நாள் வச்சுருந்து கூட நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த உரத்தை. இது நல்லா வெயிலில் வச்சு நல்லா மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ எல்லா செடிகளுக்குமான சூப்பரான ஒரு உரம் தயாருங்க. இதை வாங்க எப்படி நம்ம செடிகளில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உரம் போடுறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா கிளறி விட்டுடலாம். மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த உரத்துலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இந்த மண்ணு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுடலாம். தூவி விட்டு மண்ணை நல்லா கலந்து விடணும். மண்ணோட மண்ணை அதை நல்லா கலந்து விட்டுட்டோன்னா அது நல்லா சீக்கிரமாக மக்கி நமக்கு செடிகளுக்கு செடிகளுக்கு நல்ல ஒரு உரமாக இருக்கும். இது இந்த மாதிரி மண்ணில் தூவணும்.